الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا وحبيبنا وشفينا مولانا محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النسير. لا اله الا انت سبحانك. لا حول ولا قوة إلا بالله الله الله ربي لا أشرك به شيئا الله الله ربي لا أشرك به شيئا الله الله ربي لا أشرك به شيئا اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه اللهم اغفر اللهم اغفر له ونعمه وابي وابو له واكل ابن ذلك ووسع مدخلع ووسع مدخلع ووسع مدخلع ووسع من ووسع مدخلع ونقيه من الخطايا كما يلقى الثوب الابيض من الدرس ونقيه من الخطايا كما يلقى الثوب الابيض من الدنس اللهم بدل دارا خيرا من داري اللهم بدل دارا خيرا من داري واهلا خيرا من داري واهلا خيرا من داري وجيرانا خيرا من جيراني اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة واعذ من الله ും സത്യമായ പഠിക്കും സത്യമാണ് എല്ലാവർക്കും என்ன பிரயோசனம் என்ன கிடைக்கும் வாங்க சொல்றோம் அன்பாந்தவர்களே சகோதரர்களே குரான் ஹதீஸ் மட்டும் தான் படிச்சிருக்கிறோம் அது ஒண்ணும் தெரியா வாங்க அதனால கிடைக்கிற பெனிஃபிட் நாங்க சொல்றோம் அன்பாந்தவர்களே சொல்லு அதனால கிடைக்கிற லாபத்தை சொல்றோம் அது நிச்சயமாக சத்தியமாக நாலு புள்ளையில மூணு புள்ளைய டாக்டர் இன்ஜினியர் லாயர் காசிக்காமாக மாத்திராலும் பரவாயில்லை ஒரு புள்ள ஒரு ஹாமிஸ் ஆலிமாக சாரியான புள்ளையாக இருந்தால் அந்த புள்ளையினோட மட்டும்தான் நான் சொற்க போக முடியும் அன்பான சகோதரே இந்த ஐனு பெண்ணுவதானது உலகத்தில் தெலுராக சொல்றோம் அல்லாஹோட குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக ஆணுமா அல்லாஹோட குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மாறனுமாக இருந்தான் சொன்னாங்க ரசு செல்லல்லாஹி அழை இவர் செல்லம் அகலும் வா அல்லாஹுடைய சமினி இந்த உலகத்தில் நிற்கிறான் அல்லாஹோட செமினி இந்த உலகத்தில் நிற்கிறாங்க அவன் யார் தெரியுமா அகலும் ஒரு ஆண் பிராணு சுமந்தவர்கள் பரானுடையகர்கள் பாக்கியமான குடும்பம் பாக்கியமான ஒரு தகத்தன் ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா சுபகான ஒரு புள்ள இன்னும் ரெண்டு புள்ள இருக்கிறாங்க குரான் அதிச சுமந்த பிள்ளைகள் குரான் அதிச சுமந்த பிள்ளைகள் அன்பாண்ட சகோதரி இவர் மௌத்தாகிட்டார் இவர் ரெண்டு புள்ள இருக்குது ஒரு புள்ள தொழுவிச்சார் ஒரு புள்ள தயா செஞ்சார் நான் சொல்லோடும் அன்பாண்டவர்கள் சொல்லு புள்ள வளர்க்கப்பட இப்படித்தான் வளர்க்கணும்

மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தவறில் சிறந்த செய்யக்கூடியவன் மதுரை சாக்கள் முயற்சியை செஞ்சு அழகான முறையில் இன்னைக்கு பாருங்க இந்த ஜனாச அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன் இவங்களுக்கு காலம் சொல்லி கொடுத்தவங்க கால வசூலு சொல்லி கொடுத்தவங்க ஜெயில இருக்கிறாங்க சொல்லி கொடுத்தவங்க

முதல சொல்லிக் கொடுக்கணும் ஏத்தனை லா ஈலஹா இல்லைல்லா அந்த வார்த்தையை தான் சொல்லிக் கொடுக்கணும் அன்பாண்டதில்லை சொல்லு யாராவது செஞ்சிருக்கிறோமா யாராவது செஞ்சுருக்கிறோமா முதலாவது வார்த்தை லா லாஹா இல்லைல்லா ஆஹா இருக்க முடியுமா என்றால் முதலாவது கல்வி எரிவாக இருக்க முடியும் முதலாளுக்கல் ஏய் அணுகி அழகாவை சொல்லுங்கள் மீடியாக்களை சொல்லி மீடியாக்கள சொல்லி எங்கட கண்ணை எங்கட கையால குத்த வச்சிடாதிங்க குத்த வச்சிராளிங்க அன்பாண்டுகளில் சொல்லி அதனால மாஷா புள்ளைக்காக வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் முசாதிமார்கள் சிரமப்பட்டிருக்கிறாங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எழுத்த சொல்லி கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுவார்கள் என தெரியாத ஒரு மொழி இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும் அரபு ஒரு தெரியாத மொழி அதை சொல்லிக் கொடுப்பார்கள் இது போல அஞ்சு ஒரு சேர்த்த ஆறு மாணவர்கள் மாஷா நல்ல முறையில் சகிதா இருக்கிறார்கள் இல்ம சுமந்தவர்கள் சகிதா இருக்கிறார்கள் அந்த பேரரசர் வருவார்களாக யாரும் கவலைப்படாதீங்க ஒரு அழகான மௌத்து அன்பான மௌத்து ஏக்கமான மௌத்து இல்ம சுமந்த மௌத்து

எனக்கு ஒரு ஆன சுமந்தம் ஒளியை எழுதிய கூடியவங்க அவங்க சார்பாக சோழே அந்த அவர் அதிபராக இருக்கிறார் அவர் நினைச்சா என்ன்தாத் அலியா ரசத்துக்கு எட்டு வருஷம் செஞ்சவர் எட்டு வருஷம் நம்முடைய கண்ணியமான அலியா ரசத்துக்குமானவர்

அந்த இடத்துல இருந்து நாங்க வந்துட்டு நாங்க அன்பாந்தவல்லி சுழில பேசுகிற போது உலமாக்கள் முடிவெடுப்பாங்க நாம மதுரை சாக்கரை விடுவோம் அவங்க என்ன நாங்களா பிள்ளையில பாக்கட்டும்னு சொன்னாங்க இனிமே யாரு கற்றுக் கொடுக்கிறது அன்பாந்தவல்லி சுகொலு அது அல்லா ரஹமசுவான் உயரையும் சிறிய உரவை அனசப்படுறவங்க அதனால அன்பாந்தவல்லி அல்லாஹ் ரஹம் கஸ்வான் விவசாயம் மாறி வந்திருக்கிறாங்க ஊர் மக்கள் வந்து இருக்கிறாங்க அதே போல மாஷால ஜனேஜா இருவராவது கஷ்டப்பட்ட ஜனஜா நடம்புராம் மேற்பே சாய்ந்தமருந்து மாலையைக்காடு மக்கள் எல்லாம் வந்து நல்ல நிலமிருந்து வந்திருக்கிறீங்க உண்மையில இல்லாம ஒரு மூனேடு பண்பாடு ஒரு மூணு பண்பாடு ஒரு மூணு கொண்டு வந்தால் இன்னொரு மூணு துடிக்கோமா அதே போல காரணிகளிருந்து மாற்றும் அல்ல சுகோராக இருந்தாலும் மனித நேரம் பிறந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் அந்த மக்கள் ரொம்ப நம்மளோட மாணவர்களை மக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பல கஷ்டங்களை செஞ்சிருக்கிறார்கள் அன்பாந்தர்கள் சோதரலு இதுதான் மனித நேயம் இதுதான் வந்து நாங்க யாரு ஊரு பேர் ஒண்ணும் பாத்துடக் கூடாது மனிதனை கொண்டா என்ன விதமாக இருந்தாலும் பரவாயில்ல அவரை காப்பாற்றுறது அவருக்கு உதவி செய்யறது அது ஆகத்தில் நன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே அன்பாந்த பள்ளி சொகோல் அதனால அழைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனாசாக்களும் பெருமதியானது அது பெருமதியான ஜனாசாக்கள் அதனால வந்திருக்க எல்லாருக்கும் அல்லாஹ் மேலான கிருத ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படியான இல்முள்ள பிள்ளைகளாக அல்லா ஹுஸ்மஹான ஆக்கணும் அன்பாந்த பள்ளி சொல் மட்டும்தான் எங்களுக்கு தேவை ரெண்டும் தேவை அதனால இன்ஷா அல்லா

آمين الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. آمين. اللهم اغفر له وارحمه آمين. وعافه واعف عنه آمين. واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد <تصفيق> <تصفيق>